ஹாய் காய்ஸ், எல்லாமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா மழையாக இருக்குது. ஸோ நாம் கள்ளக்குறிச்சியில் மழை ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சென்னையிலலாம் இதோட அதிக மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கதா தகவல் வந்திருக்கு. எல்லாம் பார்த்து சேஃபாக இருங்க. அண்டு வந்து பார்த்தீங்கன்னா நாம் கள்ளக்குறிச்சியில் காலைல எப்போ நேற்று நைட்லேருந்து 8 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மதியம் 2 o'clock தான் மழை விட்டுது. அதுக்கப்புறம் தான் வெளியே வந்து பார்க்குறோம், எல்லாம் தண்ணி ஓடுது. இதெல்லாம் ஒரு காடு மாதிரி இருந்துச்சு, இப்போ தண்ணி ஓடுது. பார்த்தீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ வாங்க, இன்னும் வீடியோ இன்னும் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கலாம். உங்கள் ஊரில் எப்படி சேஃபாக இருக்கிறீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க காய்ஸ், போய் பார்க்கலாம்.
ஏய், தண்ணி பறக்குது.
சோளக்காடுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாஞ்சிடுச்சு. இதெல்லாம் விவசாயிங்க ரொம்ப கஷ்டம். ஸோ அண்ட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். Thank you all.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது இருக்கிறதே எங்கள் ஊரில் இதுதான் பெரிய குளம். இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் இதோட பெரிய ஆழமாக இருந்துச்சு. அப்போல்லாம் தண்ணி இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே வந்துருச்சு, பரவாயில்ல. இனிமே தண்ணிக்கு நம்மளுக்கு பஞ்சம் இல்லை. குடிநீர் இல்லைன்னா அலைவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு அளவுக்கு வந்திருக்கு. மகிழ்ச்சி, மிகவும் மகிழ்ச்சி. விவசாயத்துக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஸோ என்ன ஒரு கஷ்டம்னா பால் கறக்கிறதும் 2 நாளும் மாடு வந்து கட்டியே கிடக்குது, மழையில நனைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போல்லாம் மாடு உக்காரவும் இடம் இல்லை, ஒரு கொட்டா இல்லாதவங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அண்டு பாதி மாடு தான் பார்த்தீங்கன்னா செத்துருக்கு. அந்த வீடியோ காட்சி நியூஸில் கூட பார்த்துருக்க வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஓகே காய்ஸ், நீங்களும் சென்னையில் மெயினாக சேஃபாக இருங்க. எப்பயுமே யாரானாலுமே சரி சேஃபாக இருங்க. சேஃபாக இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து முக்கியம். மழை டைமில் கரெக்டான ஃபுட்டை எடுத்துக்கிட்டு சாப்பிட்டு தூங்குங்க.